வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் இந்த நனி சைவ உணவு முறை, வீகன் உணவு முறைன்னு சொல்லுவோம், அதை பற்றின ஒரு டிபேட்டு திரு பாரிசாலன் அப்புறம் திரு அரவிந்த் இவங்க ரெண்டு பேர் பேசின ஒரு டிபேட் சமீபத்தில் வைரல் ஆச்சு. அதை பற்றி நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து இதனுடைய அரசியலுக்குள்ளே போக விரும்பல. இதனுடைய அறிவியல் பூர்வமாக நனி சைவ உணவு முறைனா என்ன, யார் ஃபாலோ பண்ணலாம் கூடாது, அதில் என்ன ப்ளஸ் மைனஸ் இருக்குது, அதை பற்றிலாம் நாம் இன்றைக்கி விரிவாக பார்ப்போம். சமீபத்தில் நல்ல விஷயமா உங்களுக்கு இந்திய மருத்துவ சங்கம் ஐஎம்ஏவோட உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் நெட்வொர்க்குன்னு சொல்லுவோம், அது சார்ந்து ஒரு டிபேட் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதாவது மருத்துவ மாணவர்களுக்குள்ள இது ஓகேவா இல்லையா இந்த நனிசைவ உணவு முறை அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த டிபேட்டுக்கு நடுவராக என்னை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நான் கலந்துக்கிட்டு நான் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பேசியிருந்தேன். ஸோ அது சார்ந்து தான் இந்த காணொலி. நனிசைவ உணவு முறை அப்படின்னா என்ன, யார் பயன்படுத்தலாம் கூடாது, ப்ளஸ் மைனஸ் பார்த்துருவாங்க. சைவ உணவு முறை எல்லாத்துக்கும் தெரியும். அது என்னங்க நனி சைவம்? சைவம்னா என்ன? நம்ம இறைச்சி உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது சைவம். இறைச்சினா என்ன? ஆடு மாடு கோழி மீன் அதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது சைவம். சிலர் முட்டை சாப்பிட்றாங்க, சிலர் முட்டையும் சாப்பிட்றது இல்லை. இதே வெஸ்ட் பெங்காலில் போனீங்கன்னா மீன் சாப்பிடுவாங்க, ஆனால் சைவர் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில வேறுபாடுகளும் இருக்குது, சரிங்களா? ஸோ எக்கட்டேரியன், பெஸ்கட்டேரியன் அந்த மாதிரி நிறைய புது புது வார்த்தைகள்லாம் நிறைய இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது, தெரியுது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ சைவ உணவு முறை அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிறேன். இயற்கையாக எங்கேயுமே சைவ உணவு முறை காலங்காலமாலாம் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இதோட ஆரிஜின்ஸ் வந்து இந்தியாவில் தான். இந்தியாவில் உங்களுக்கு புத்த மதம், ஜைன மதம் இதெல்லாம் வந்து உருவாகும் போது உயிர்களை கொல்லக்கூடாது நம்ம உணவுக்காக அப்படிங்கிற ஒரு கோட்பாடு சார்ந்து தான் சைவம் உணவு முறை வந்துச்சு. அதுக்கப்புறம் அது அங்கேருந்து நிறைய பேர் வந்து அதை அந்த உணவு முறையை ஆக்கிட்டாங்க. இன்னமும் வட இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சைவ உணவுகள் இருக்காங்க. இந்த நனி சைவம்னா என்னங்க, வீகன் அப்படின்னா என்னன்னா அனிமல் சார்ந்து எந்த பொருளையும் உட்கொள்ளக்கூடாதுங்கிறது தான். ஏன்னா பெரும்பாலும் சைவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பால்லாம் சாப்பிடுவாங்க, சரிங்களா? பால் மாட்டுலேருந்து தான் வருது, இருந்தாலும் அதை சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஆனால் அதையுமே சாப்பிடக்கூடாது, மிருகங்கள்லேருந்து ஒரு பொருளை கூட உணவுக்காக நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் நனி சைவ உணவு முறை, வீகன் உணவு முறைன்னு சொல்லுவோம். இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் தாங்க ஆரம்பிச்சது, சரிங்களா? இது வந்து உணவு முறை அப்படின்னு சொல்றதை விட இது ஒரு கோட்பாடுன்னு சொல்லாங்க. அப்படின்னா என்ன, மிருகங்கள் சார்ந்து நான் இருக்க மாட்டேங்க, எல்லாமே நான் தாவரங்கள்லேருந்து தான் எடுத்துப்பேன் அப்படின்னு ஒரு கோட்பாடு. நான் வந்து இதை வந்து நல்லது கெட்டதுன்னு எதுவும் சொல்ல, இது ஒரு கோட்பாடு. சிலருக்கு ஒரு கொள்கை இருக்குது. நம்ம மனுஷன் ஒரு ஹைலி அட்வான்ஸ் ஸ்டேட்டில் இப்போ இருக்கான். ஸோ அப்போ வந்து அவன் என்ன சாப்பிடணும் கூடாதுன்னு அவன் யோசித்து முடிவு பண்ணலாம். இதை நான் வந்து எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல. பட் இயற்கையாக வந்து வீகன் அப்படின்னு சாப்பிடக்கூடிய சொசைட்டிஸ் உலகத்தில் எங்கேயும் இல்லை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது எங்கேயுமே உலகத்தில் இயற்கையாக வந்து இவங்கெல்லாம் காலங்காலமாக பத்தாயிரம் வருஷமாக இந்த மாதிரி உணவு முறை இருக்காங்க, இல்லை ஒரு ஆயிரம் வருஷமாக இந்த உணவு முறை இருக்காங்கன்னு யாருமே கிடையாதுங்க. இது வெறும் ஒரு அறுபது எழுபது வருஷங்களாக தான் இந்த கான்செப்ட் நம்ம வந்து மெயினாக உயிர்களில் மிருகங்கள்லேருந்து எந்த பொருளும் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டில் உருவாயிருக்கு. ஸோ இது வந்து அவங்களோட கொள்கை ரீதியான ஒரு முடிவு. அது ஓகே, அவங்க அது இருந்தால் அது சந்தோஷம். ஸோ இதோட ப்ளஸ் மைனஸ் என்ன, அறிவியல் பூர்வமாக ஒரு உணவு அறிவியலாளருங்கிற முறையில் நான் என்னுடைய வியூஸை நான் சொல்கிறேன். ஸோ ப்ளஸ் மைனஸ் என்னன்னு சொல்கிறேன். அதாவது அடிப்படையில் நம்ம முக்கியமான சில சத்துக்கள் வந்து மெயினாக வந்து நமக்கு மிருகங்கள் சார்ந்த உணவுகள்லேருந்து நமக்கு கிடைக்குதுங்க. சரிங்களா? மெயினாக வந்து பார்த்திங்கன்னா புரதங்களில் ஒம்பது எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது அனைத்தையும் உள்ளடக்கிய புரதங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறைச்சியில் இருக்குது. ஆனால் சைவத்துலேயும் அதை எடுக்க முடியும். உதாரணத்துக்கு அரிசி, பருப்பு இது ரெண்டையும் கலக்கும்போது சில இதில் இல்லாத அமினோ ஆசிட் இதில் கிடைக்கும், இதில் இல்லாத அமினோ ஆசிட் இதில் கிடைக்கும். அந்த மாதிரி நமக்கு சேர்ந்து சில சத்துக்கள் கிடைக்கும். சில வகையான சைவ பொருட்கள், சோயா அந்த மாதிரி பொருட்களில் உங்களுக்கு இந்த எல்லா எசென்ஷியல் அமினோ அமிலங்களும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சில பெனிஃபிட் இருக்குது. ஸோ அதனால் சைவர்கள் புரதங்களில் ஓரளவுக்கு இதை எடுத்துக்க முடியுது. ஈவன் நனி சைவர்களும் புரதங்களை ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பத்தலைன்னா ப்ரோட்டீன் பவுடர் அந்த மாதிரி கூட பி ப்ரோட்டீன் பவுடர் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? பட்டாணிலேருந்து செய்யக்கூடிய உங்களுக்கு ப்ரோட்டீன் பவுடர் அதெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க அவங்களுக்கு வேணும்னா. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடியது விட்டமின் பி டுவெல் அப்படிங்கிற சத்துங்க. விட்டமின் பி டுவெல் அப்படிங்கிற சத்து மிருகப்பொருள்லேருந்து மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ அது வந்து சைவர்களுக்கே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பால் குடிக்கிற சைவர்களுக்கே நிறைய பேர்த்துக்கு இது கம்மியாக இருக்கும். நிறைய பேர் போய் இந்த சிவப்பு சத்தூசின்லாம் போய் நிறைய கவர்மெண்ட்டில் போட்டு வருவாங்க. அது வந்து ஆக்சுவலாக என்ன விட்டமின் பி டுவெல் இன்ஜெக்ஷன் தான். நிறைய பேர் நரம்பு தளர்ச்சியாக இருக்குது, சிவப்பு சத்தூசி போட்டால் தெம்பாயிரும்பாங்க. அது வந்து ஆக்சுவலாக சைனோகோபாலமின்னு சொல்லக்கூடிய இந்த விட்டமின் பி டுவெல் இன்ஜெக்ஷன் தான் அது. சரிங்களா? நம்ம ஊரில் பொதுவாக அசைவம் நிறைய பேர் சாப்பிட்றது இல்லைங்கனால நிறைய பேத்துக்கு இந்த வீக்னஸ் வரும், நரம்பு தளர்ச்சி சார்ந்த விஷயங்கள் வரும், வீக்னஸ்ஸு, அப்புறம் வந்து படபடப்பு, உங்களுக்கு வந்து கால் பாதம் எரிச்சல் நிறைய வரும், இம்பேலன்ஸ் நடக்கும்போது. இது எல்லாத்துக்கும் பி டுவெல் போட்டால் சூப்பராக கேட்கும். சரிங்களா? ஈவன் ரத்த சோகை கூட பி டுவெல் தட்டுப்பாடுனால வரலாம். இது வந்து சைவ பொருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நனி சைவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கட்டாயம் இந்த பி டுவெல்ல வந்து அவங்க எப்படி இருந்தாலும் ஏதாவது சப்ளிமெண்ட் சத்து மருந்துகள் மூலமாக தான் உட்கொள்ள முடியும். சரிங்களா? அது உணவுலேருந்து நிறைய சொல்கிறாங்க ஆல்கே அது இதெல்லாம், பட் அது ரொம்ப கம்மிங்க. சத்து மருந்துகள்லேருந்து தான் அவங்க உட்கொள்ள முடியும். வேற ஒமேகா த்ரீ நல்ல கொழுப்புகள், அது கூட நட்ஸில் சிறிய அளவில் கிடைக்கும். அது ஏஎல்ஏங்கிற ஃபார்மில் அதை வந்து மாற்றிக்க முடியும். நாலாவது இரும்புச்சத்து. இரும்புச்சத்து வந்து ஹீமைன்னு சொல்லக்கூடிய நல்ல உடம்புல நல்லா ஜீரணமாகிற இரும்புச்சத்து பொதுவாக அசைவத்தில் கிடைக்கும். பட் சைவர்கள் நனி சைவர்கள் அதை வந்து ஓரளவுக்கு நிறைய கீரை அதை அதிக அளவில் எடுத்து கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணிக்க முடியும். ஸோ நனி சைவர்கள் மற்றபடி ப்ளஸ்ஸும் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நனிசைவ உணவு முறை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஜென்ரலாக இந்த பொருட்கள்லாம் அவாய்ட் பண்ணதுனால கொஞ்சம் கொலஸ்ட்ரால் அளவுகள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் மற்றவங்களோட. அது உண்மையாக ஹெல்த் பெனிஃபிட் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா நிறைய ஆராய்ச்சிகள்ல நனிசைவர்கள் ப்ளஸ் அசைவர்கள் வந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் குறைஞ்சிருக்கா, ஸ்ட்ரோக் ரிஸ்க் குறைஞ்சிருக்கா, பக்கவாதம் கம்பேர் பண்ணி பார்த்தப்போ ஒன்றும் பெருசாக இறப்பு விகிதமோ ஹார்ட் அட்டாக்கோ அதெல்லாம் எதுவும் குறையல. ஸோ நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, நம்பர் ஒன், நனிசைவ உணவு முறை ரொம்ப ஆரோக்கியமானது. அது வந்து ஃபாலோ பண்ணுனா பயங்கர ஹெல்த் பெனிஃபிட், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வராது, ஸ்ட்ரோக்கே வராது அப்படிங்கிறது தவறு. நிறைய ஆராய்ச்சிகளில் எபிக் ஆக்ஸ்போர்ட் ஸ்டடின்னு மிகப்பெரிய ஆராய்ச்சி, அதில் கிளியர் கட்டாக நிரூபணம் பண்ணியிருக்காங்க. எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. ஹார்ட் அட்டாக்கோ பக்கவாதமோ அல்லது பொதுவான கேன்சர் இறப்புகளோ பெரிதாக வித்தியாசம் இல்லை ரெண்டு உணவு முறையிலும். அதனால் யாராவது நனிசைவம் சாப்பிட்டா சூப்பராக இருவீங்க அப்படின்னு சொன்னால் அது தவறு. கொள்கை ரீதியாக நீங்கள் நனிசைவ உணவு முறை யாராவது சாப்பிட்றவங்க இருக்காங்கன்னா ஓகே, அது வந்து அவங்களுடைய விருப்பம். அவங்க என்னுடைய ரெக்வஸ்ட்டு இந்த பி டுவெல் இதெல்லாம் சத்துக்கள் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எல்லாமே இதிலே கிடைக்குதுன்னு நினைக்க வேணாம். இதில் சில சத்து பற்றாக்குறைகள் இருக்குது, அதை மட்டும் நிவர்த்தி பண்ணிங்க. மற்றபடி இது சூப்பர்னோ அல்லது வந்து இந்த மாதிரி அசைவ உணவு சாப்பிட்டா வந்து மோசம்னு எதுவும் கிடையாது. ஏன்னா ஓவராலாக இந்த டிசீசஸ் இந்த இந்த நோய்கள் வரதில் பெருசாக இந்த சைவம் நனி சைவம் இறைச்சி சாப்பிட்றவங்களில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இன்ஃபேக்ட் நான் சொன்ன எபிக் ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்டடின்னு பண்ண ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியில் இன்ஃபேக்ட் மீன்லாம் சாப்பிடக்கூடிய அசைவர்களுக்கு இருக்கிறதுலே heart disease risk, stroke risk ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு தான் தெரிய வந்திருக்குங்க. ஸோ அதனால் நனி சைவம்க்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் மாதிரி தெரியல. சில ஆராய்ச்சிகளில் செவன்த் டே அட்வான்டேஜ் ஸ்டடின்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் கொஞ்சம் முன்ன பின்ன சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் இருக்குங்க. ஸோ அதனால் இது சூப்பர் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ யாராவது இறைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இது சூப்பருங்கிறதுக்காக அதை விடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு கொள்கை ரீதியாக மிருகத்துலேருந்து வரக்கூடிய பொருட்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சா தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அது ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக இல்லை, உங்கள் கொள்கை சார்ந்த விஷயமா. ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறவங்க என்னுடைய குறிக்கோள் இந்த மாதிரி சில இந்த சத்துக்கள் இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி பார்த்துங்க, நல்ல protein கிடைக்கிற மாதிரி பார்த்துங்க. ஸோ அப்போ தான் வேறு எதுவும் உடலில் தொந்தரவுகள் வராமல் இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். மற்றபடி ஒன்று சுப்பீரியர் ஒன்று இன்ஃபீரியர் அப்படின்னு எதுவுமே நினைக்க வேணாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் காணொலி பார்க்குறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.